ஒவ்வொரு கருத்தரங்கமும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் குறிப்பிட்ட நேரத்தில் துவங்கினாலும் முடிவதற்குள் நேரமாகி விடுகின்றது.
नाही नाही नाही.
அதே போலத்தான் இந்த கருத்தரங்கமும் இப்போது பன்னெண்டு இருபத்தைந்து மணி ஆகின்றது.
नाही. काय?
நாம் குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடித்தாக வேண்டும். ஐந்து பேர் பேச இருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய நண்பர்கள் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஏனென்றால் கூட்டமோ குறைந்து வருகின்றது. இருப்பினும் குறைந்த பேர் இருந்தாலும் கேட்பதற்கு உரியவர்கள் என்ற முறையிலே அவர்களை நான் பாராட்டியாக வேண்டும். அந்த வகையிலே இந்த கருத்தரங்கம் நடைபெறப் போகின்றது. நானும் படிக்க இருக்கின்றேன், ஆனால் முதலிலே அல்ல. நம்முடைய நண்பர்கள் படித்த முடித்த பிற்பாடே என்னுடைய கட்டுரையை சுருக்கமாக கருத்துரையாகவே பேச விரும்புகின்றேன், படிக்க விரும்பவில்லை. அதே போன்று நம்முடைய நண்பர்கள் தங்களுடைய கட்டுரை பெரிதாக இருந்தால் அன்பு கூர்ந்து அவர்கள் தங்களுடைய கட்டுரையை கருத்துரையாக மாற்றி அதன் மூலமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது கேட்கக்கூடியவர்கள் விரும்புகின்ற அளவிலே அதை மாற்றுவார்களே ஆனால் அதை நான் மிகவும் மகிழ்ச்சியாக ஏற்பேன். அந்த வகையிலே நான் அவர்களுக்கு என்னுடைய முதல் வேண்டுகோளாக அதை வைத்து இப்போது இந்த கருத்தரங்கை தொடங்க இருக்கின்றேன். முதலில் பேச வருகின்றவர் தக்கலை பஷீர் அவர்கள். மேலிசாரத்தை தக்கலை பஷீர் அவர்கள் சென்னையைச் சேர்ந்தவர்கள். எல்லா கருத்தரங்களிலும் ஆர்வத்தோடு பங்கு கொண்டு அதை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய நண்பர் அவர்கள். நானும் அவரும் பலமுறை பல கருத்தரங்களிலே பங்கு கொண்டு ஒருவரை ஒருவர் பாராட்டிய வண்ணமாக இருந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்கள் இப்போது பேச இருக்கின்றார்கள். இந்த Maamulanaar அரங்கத்திலே தலைவராக போட்டிருக்கக்கூடியவர் ஒருவர், இப்போது தலைவராக இருக்கக்கூடிய வேறொருவர். அந்த வகையிலே இந்த கருத்தரங்கம் நடைபெறப் போகின்றது. இஸ்லாமிய Tamil காப்பியங்களின் தோற்றமும் வளர்ச்சியும் காப்பிய சிறப்புகள் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே தக்கலை பஷீர் அகமது அவர்கள் இப்போது நம்மிடையே பேச இருக்கின்றார்கள். அவர்களை பேச வரும்படியாக சொல்கின்றேன். அதே நேரத்திலே என்னுடைய வேண்டுகோளையும் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பெரிதாக கட்டுரை இருப்பின் சுருக்கி வாசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது தக்கலை பஷீர் அவர்கள்.
அனைவருக்கும் இறை அருளும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. முத்தமிழறிஞர் கலைஞர் மாண்புமிகு டாக்டர் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எனது தலைப்பு இஸ்லாமிய Tamil காப்பியங்களின் தோற்றமும் வளர்ச்சியும், காப்பிய சிறப்புகள் ஒரு பார்வை. முஸ்லிம் Tamil புலவர்கள் ஆற்றிய பணிகள் அளப்பரியன. Tamil இலக்கிய பரப்பில் காப்பியங்களை மிக அதிகமாக பாடியுள்ளார்கள் முஸ்லிம் Tamil புலவர்கள் எனின் மிகையன்று. நபிகள் நாயக வாழ்க்கையினை சீராப்புராணம் என்ற காப்பியமாக பாடியவர் உமறு புலவர் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டில். இக்காப்பியம் முற்றுப்பெறாமல் ஊரணி கூட்டத்தார் படலத்தோடு ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாறு கூறுவதோடு திடுமென நின்றது. நபிகள் நாயக வாழ்வில் நடைபெற்ற மிகராஜு பயணம் விண்ணேற்றம் மிக முக்கிய நிகழ்ச்சியாகும். இது சீராப்புராணத்தில் பாடப்படாது விட்ட காரணம் அறியோம். ஆனால் ஆலிப்புலவர் உமறு புலவரின் முன்பே மிகராஜு மாலையினை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதில் பாடியுள்ளார். சீராப்புராணம் நின்றுவிட்ட பின் இதன் தொடராக பனி அகமது மரைக்காயர் சின்ன சீராவை பாடி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் நிறைவு செய்தார். நபிகள் நாயக வாழ்க்கையின் மறுமை நிகழ்ச்சிகளாக நடைபெறும் செய்திகளை திருமண காட்சி என வகிதை சேகாதி நயினார் புலவர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் ஏற்றியுள்ளார். இங்கனமாக நபிகள் நாயக காப்பியம், சீராப்புராணம், மிகராஜு மாலை, சின்ன சீரா, திருமண காட்சி என்ற நான்கும் சேர்ந்து முழு வாழ்க்கை பெற்று முழுமை பெறுகிறது எனும் புதிய கோட்பாடை நிறுவ வேண்டும், நிறைவேற்றலாம். இதற்கு பின் தொடராக கனகாபிஷேக மாலை கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டில், புதுஷாம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் என இவ்விரண்டு காப்பியங்களும் நபிகள் நாயக வாழ்வின் இறுதி பகுதியோடு ஆரம்பமாகும் தொடர் காப்பியங்களாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம் புலவர்களின் காப்பிய வளர்ச்சி கால வரன் முறைப்படி பின்வருமாறு பட்டியலிடலாம். காப்பியங்கள் தோற்றமும் பாடிய ஆண்டும். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதில் மிகராஜ மாலை, கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் கனகா கனகாபிஷேக மாலை, கிபி ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றில் சீராப்புராணம், எழுநூற்றி பத்தில் திருமண காட்சி, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் சின்னசீரா, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தில் யூசுப் நபி காவியம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழில் ராஜநாயகம், கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தில் குதுபநாயகம், கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் திருக்காரண புராணம், கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலில் குதுபநாயகம், கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறில் மொய்யத்தீன் புராணம், ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் திருமணி மாலை, எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் புதுகுஷாம், ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் மீண்டும் தீன் விளக்கம் என காப்பியங்கள் வளர்ச்சியடைந்தது. Tamil இலக்கியத்தில் பெருமை சேர்க்கும் சிறப்பு. நான்கு காப்பியங்களை பாடியவர் காயல்பட்டணம் சேகு அப்துல் காதர் நயினார் லெப்பி ஆலிம். அவர் புலவர் நாயகம் என்று அழைக்கப்பட்டார். அவர் பாடிய காப்பியங்கள் குதுபு நாயகம், திருக்காரண புராணம், திருமணி மாலை, புதுகுஷாம். மூன்று காப்பியங்களை பாடிய புலவர் வண்ணக்களஞ்சிய புலவர். இவர் பாடிய ராஜநாயகம், குதுபநாயகம், தீன் விளக்கம். மூன்று காப்பியங்களான நாகூர் புராணம், குதுபநாயகம், முகாசபா மாலை பாடியவர் குலாம் காதர் நாவலர். இருபதாம் நூற்றாண்டில் இக்காலத்தில் காப்பியம், குறுங்காப்பியங்கள் என ஆறு காப்பியங்களை பாடிய இலங்கை ஜின்னா ஷருபுத்தீனையும் குறிப்பிடுவது பொருத்தமாக சிறப்பாக அமையும். இலங்கை கலாநிதி அல்லாமா மாமு ஒய்ஸ் அவர்கள் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு முதல் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை உள்ள பதினைந்து ஆண்டுகால ஆண்டுகளில் ஒன்பது காப்பியங்கள் தோன்றியதாக குறிப்பிட்டு இக்கால இஸ்லாமிய Tamil இலக்கியத்தின் பொற்காலம் என்பார். மேலும் குஞ்சு மூசு புலவரன் ரசூல் படைப்போ படைப்போரனையும் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்னில் காப்பியத்திலே சேர்ப்பார். ஆனால் காப்பியமா படைப்போர் இலக்கியமா? குஞ்சு மூசு புலவரன் ரசூல் படைப்போரன் படைப்போர் இலக்கியமாக நாம் அதை கொள்ள வேண்டும் என்ற கருத்தை இங்கே நான் வலியுறுத்தி வற்புறுத்த விரும்புகிறேன். காப்பி அலகுகள் சிலவற்றினை பெற்றிருக்கலாம். ஆனால் வகைப்படுத்தி ஆராயும் பொழுது சிக்கல்கள் தோன்றிவிடாமல் இருக்க படைப்போர் வார் பேலட்ஸ் ஆகவே கருத வேண்டும் என்பது ஆய்வு நோக்கும் போக்கிற்கும் நன்கு உதவும். இதை போன்று மசாலா இலக்கியமா காப்பியமா? இது போன்று மசாலா வகையை இலக்கியமான ஆயிரம் மசாலாவை காப்பியமாக கருதுகின்றனர் சிலர். ஆனால் ஆயிரம் மசாலாவை வினாவிடை வகை மசாலா இலக்கிய வகையாக தான் சேர்த்து எண்ண வேண்டும் என்று கொள்ளுதல் சிறப்பாம். அது இப்புதிய இது இப்புதிய கோட்பாட்டினை நிறைவேற்றலாம். மீண்டும் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் காப்பிய தொடர். ஐத்துருசு புலவர் நவமணி மாலை ஆண்டுகளை நான் குறிப்பிடவில்லை. குலாம் காதர் நாவல நாகூர் புராணம், ஆரிவிநாயகம், முசாகா மாலை, காதரலி மரைக்காரன் புதுகுல் துருப், முகமது நூருத்தீன் புலவர் மூசா நபி புராணம், முஹித்தீன் லப்பி சாதிலி நாயகம் என காப்பியங்கள் வளர்ச்சி அடைந்தது. எனவே நாம் முன்பே நபிகள் நாயகத்தினுடைய காப்பிய முழுமையை பார்த்தோம். நபிமார்களும் காப்பியங்களும். சுலைமான் நபியை ராஜநாயகம், இப்ராஹிம் நபியை திருமணி மாலையும், மூசா நபியை மூசா நபி புராணமும், யூசுப் நபியை யூசுப் நபி காவியம் தலைமையுடையதாக பெற்று விளங்குகின்றன. இறை நேசர்களும் காப்பியங்களும். மொஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை காப்பிய நாயகராக கொண்டு குதுபநாயகம் வண்ணக்களஞ்சிய புலவரும், அதே அப்துல் காதர் ஜீலானி பற்றி குதுபநாயகம் புலவர் நாயகமும், இலங்கை பதுர்தீன் புலவர் அவர்களும் ஐத்துருசு நயினார் புலவர் நவமணி மாலையும் என்று பாடி உள்ளனர். நாகூர் ஷாகுல் ஹமீது ஆண்டவர்களை தலைமையாக பாடுவது நாகூர் புராணம். ஏர்வாடி இப்ராஹிம்.